ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் நம்ம ஜென்யூன் பில்டர்ஸோட ப்ரொப்ரேட்டர். இது நாள் வரைக்கும் நம்ம பண்ண எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லேயும் மேக்ஸிமம் நான் ஃப்ரண்ட்டில் கேமராக்கு முன்னாடி வர்றதில்லை. Because ப்ராஜெக்ட்ஸை பற்றி மட்டும்தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது என்னோடய இன்டென்ஷன். ஸோ இப்போ ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். இது நாள் வரைக்கும் நம்ம இடம் வாங்கி பிளான் போட்டு வீடு கட்டி சேல்ஸ் பண்ணோம். ஃபார் சேஞ்ச் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், வாக்கின் கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து சார் நீங்கள் கட்டி மட்டும்தான் விற்பீங்களா, இல்லை எங்கள் இடத்துல நீங்கள் எங்களுக்கு எங்கள் டேஸ்ட் படி எங்கள் பிளான் படி நீங்கள் கட்டி தருவீங்களா அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது, வீடியோ பதிவு தான் இது. ஸோ இந்த வீடியோவில் எப்படி அதை பண்ணலாம், ஹோம் லோன் போட்டு பண்ணுறதா இருக்கட்டும், லோன் ப்ராசஸிங்காக இருக்கட்டும், பிளாட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், பிளான் எப்படி போடுறது, என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்றது வந்து it is not fixed one. So இதுதான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு நிறையா க்ரைட்டீரியா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பேஸ்மெண்ட்டை எவ்வளோ உயரம் போட போகிறோம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், காம்பவுண்ட் கட்டுறோமா, பில்டிங் பிளான் கட்டுறோமா, பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்குகிறோமா, செப்டிக் டேங்க் போடுறோமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது போக இன்டீரியர்ஸ் எப்படி, இன் ஃபால் சீலிங் பண்ணுறோமா, கபோர்ட் ஒர்க் பண்ணுறோமா, மாடுலர் கிச்சன் பண்ணுறோமா, இதெல்லாம் பொறுத்து தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு டிஃபர் ஆகும். ஸோ ப்ளைனாக Civil Work, Interior work இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம ஆக்சுவலாக பேக்கேஜாக கஸ்டமருக்கு கட்டி விற்கிறோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு கட்டையில், உங்களோட ஓன் இடத்துல நம்ம பிளான் போட்டு கட்டையில் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தாராளமாக பண்ணலாம். ஸோ என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன வேணுன்றதை பொறுத்து தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு டிஃபர் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் உங் உங்கள்கிட்ட இடம் இருந்தால் சந்தோஷம். இல்லை என்கிட்ட இடம் இல்லை சார், இடம் வாங்கி எங்கள் டேஸ்ட்டுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா இடத்த சூஸ் பண்ணுறதுக்குன்னு சில க்ரைட்டீரியா இருக்குது. மினிமம் ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடாக இருக்கணும். தேர்ட்டி ஃபீட் ரோடாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடாவது இருந்தால் தான் உங்களுக்கு அந்த எலிவேஷன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கார் உள்ளே ஏறி திரும்புறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ரோடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபேஸிங்கன்றதை பொறுத்த மட்டுக்கும் கஸ்டமர்ஸ் எல்லாருமே நார்த் ஃபேஸிங், எனக்கு ஈஸ்ட் ஃபேஸிங், சில பேர் எனக்கு தெற்கு சவுத் ஃபேஸிங் வேணும் அப்படின்பாங்க. ஒரு சிலர் வந்து சார் என்னோடய ஜாதகப்படி மேற்கு தான் வேணும் அப்படின்பாங்க. ஸோ திசையை பொறுத்து வாஸ்து மாறும், பில்டிங் பிளான் மாறும், அவ்வளோதான்.
எந்த திசை நோக்கி நம்ம மனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பில்டிங் பிளான் மாறும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா திசையுமே நல்ல திசை தான். உங்களுக்கு விருப்பப்பட்ட திசையில் பிளாட் கிடைச்சா வாங்கிக்கலாம். முக்கியமாக அது அப்ரூவ்டு பிளாட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டு சார், பழைய லேஅவுட்டு சார், இது மனையாக பதிஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம டிடிசிபி அப்ரூவல், தனி மனை வரன்முனை வரன்முறை ஸ்கீம் மூலமாக அதை நம்ம சைட் அப்ரூவல் வாங்கிக்கலாம். ஸோ டிடிசிபி அப்ரூவ்டாக இருக்கணும், பட்டா இருக்கிறது மஸ்ட்டு, கண்டிப்பாக பட்டா இருக்கணும், பட்டா எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கடுத்து நம்ம பண்ண வேண்டியது இடத்த அளந்துட்டு பில்டிங் பிளான் போடணும். உங்களுக்கு எத்தனை பெட்ரூம் வேணும், எத்தனை ஃப்ளோர் வேணும் அப்படின்றத பொறுத்து பில்டிங் பிளான் போடணும். அந்த பில்டிங் பிளானு நம்ம பஞ்சாயத்து லிமிட்டில் இருந்துச்சுன்னா, நம்ம மனை பஞ்சாயத்து லிமிட்டில் இருந்தால் பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கணும். இதே இது கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருந்தால் கார்ப்பரேஷன் தான் பில்டிங் பிளான் பெர்மிஷன் வாங்கணும். இதுதான் பில்டிங் பிளான். இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த மட்டுக்கும் சில விஷயங்கள் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கட்டுப்படும், சில விஷயங்கள் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கட்டுப்படாது. அது என்னென்னன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ பில்டிங் பிளான் இது வந்து கஸ்டமரோட பொறுப்பு. இது வந்து பில்டர் பில்டரோ கான்ட்ராக்டரோ இதில் தலையிட மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். உங்களால் அலைய முடியாது சார், சார் எங்களால் அலைய முடியாது, நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோம், நீங்களே வாங்கி கொடுத்துக்கணும், வாங்கி கொடுத்துருவோம். அதுக்கு உண்டான எக்ஸ்பென்ஸ் என்னவோ அது டிரான்ஸ்பேரண்ட் தான். ஒரு இன்ஜினியர்கிட்ட நாங்கள் கார்ப்பரேஷன் லைசன்ஸ் இன்ஜினியர்கிட்ட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு நாங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம் பில்டிங் பிளான். அதுக்கடுத்து இபி. ஸோ டெம்பரரி கனெக்ஷன் தான் நம்ம எடுக்க முடியும் வீடு கட்டுறதுக்கு. அது இபிக்கு நம்ம டெபாசிட் என்ன கட்டுறோமோ அது கஸ்டமரோட. So building plan E B. அதுக்கடுத்து செப்டிக் டேங்க். செப்டிக் டேங்க் என்ன சைஸில் கட்ட போகிறோமோ, ஸோ டென் தௌசண்ட் லிட்டர்ஸா, எயிட் தௌசண்ட் லிட்டர்ஸா, டுவெல் தௌசண்ட் லிட்டர்ஸா, எத்தனைக்கு எத்தனை, எத்தனை அடி ஆழம், இதை பொறுத்து செப்டிக் டேங்கோட காஸ்ட் டிஃபர் ஆகும். இதுக்கடுத்து போர். போர் வந்து எத்தனை அடி ஆழம் போடுறோம், எத்தனை இன்ச்சு போர் போடுறோம் அப்படிங்கிறது கஸ்டமரோட சாய்ஸ். சில பேர் சார் மே ஊற்று வந்துருச்சு, ரெண்டாவது ஊற்று வந்துருச்சு, நூறு அடி போதும் சார், இரநூறு அடி போதும் சார்னு கஸ்டமரோட சாய்ஸ். எனக்கு அஞ்சரை இன்ச்சு போர் வேணும், ஆறு இன்ச்சு பெரும்பாலும் போடுறதில்ல, அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு தான் போடுறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் டிஃபர் ஆகும். அதுவும் கஸ்டமரோட சாய்ஸ், கஸ்டமரோட காஸ்ட். இது கன்ஸ்ட்ரக்ஷனில் வராது. So building plan, E B, septic tank, bore. இது போக காம்பவுண்ட். காம்பவுண்ட் வாலுன்றது வந்து கண்டிப்பாக வேணுமா அப்படின்னு வந்து கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கணும். அப்படி வேணும் அப்படின்ட்டாங்கன்னா எத்தனை அடிக்கு நம்ம போட போகிறோம். ஸோ ஒரு முப்பதுக்கு நாற்பது பிளாட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரண்ட்டில் முப்பது, பேக்கில் முப்பது, மேற்கு கிழக்கு, ஐ மீன் லெஃப்ட் ரைட், இந்த சைடு நாற்பதுனா நாற்பது நாற்பது எண்பது, எண்பதும் அறுபதும் நூற்றி நாற்பது அடி உங்களுக்கு ரன்னிங் ஃபீட் வரும் காம்பவுண்ட்.
அந்த காம்பவுண்டு நம்ம Genuine Builders ப்ராஜெக்டில் கீழே பெல்ட் போட்டு அதுக்கு மேலே தான் காம்பவுண்ட் கட்டுறோம். அந்த காம்பவுண்டுமே எட்டு அடிக்கு ஒருக்க போஸ்ட் போட்டு தான் கட்டுறோம். ஸோ ஒரு ரன்னிங் ஃபீட்டுன்றது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாலேருந்து மூவாயிரம் ரூபாக்குள்ளே வரும் காம்பவுண்ட் வால். ஸோ இது எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விழுகாது. இது வந்து கஸ்டமரோட சாய்ஸ். இது எது எது வேணுமோ அது அது அவங்கவுங்களோட சாய்ஸில் பண்ணிக்கிறோம் தான். அஃப்கோர்ஸ் நாங்கள் பண்ணி தந்துடுவோம், அதுக்கு தனி காஸ்ட் கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு வருவோம். ஸோ இப்போ நீங்கள் பேங்க் லோன் போட்டு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கணும். பில்டிங் பிளான், பில்டிங் பிளானுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ், டிடிசிபி அப்ரூவல், பட்டா, உங்களோட தாய் பத்திரம், மூலப்பத்திரம், இந்த செட்டு ஃபுல்லாக ரெடியாக இருக்கணும். இதை அப்படியே கார்பரேஷன்லேயோ பஞ்சாயத்து லிமிட்லேயோ கொடுத்துட்டோம்னா இப்போ எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. ஸோ லைசன்ஸ் இன்ஜினியர் மட்டும்தான் பிளான் வாங்க முடியும். நம்ம ஜென்யூன் பில்டர்ஸ்ட்டு லைசன்ஸ்டு இன்ஜினியர் டீம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க அப்லோட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, வேறு என்னென்ன செலவுகள் இருக்குது பில்டிங் பிளானை பொறுத்த மட்டும்னு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதை பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம பில்டிங் பிளான் வாங்கிடலாம். பேங்க் லோனை பொறுத்த மட்டுக்கும் ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக இருந்துச்சுன்னா நம்ம Genuine Builders நிறுவனத்திலேருந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் மற்றும் இதர தனியார் நிறுவனங்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸ், இந்த எல்லா பேங்க்ஸ்லையுமே உங்களுக்கு ஹவுசிங் கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் வாங்கி தரும். இந்த ஹவுசிங் லோன் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் வரைக்கும் நம்மளோட மார்ஜின் அமௌண்ட்டை போட்டு தான் நம்ம கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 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 ரெண்டாயிரம் சதுரடியில் கட்டுறோம் வீடு, அறுபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் வருது கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும். Construction, borewell, E B, septic tank எல்லாம் சேர்த்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வருது அப்படின்னா மினிமம் ஒரு டென் லேக்ஸாவது நம்ம ஓன் ஃபண்ட்ஸை போட்டு பேஸ்மெண்ட் வரைக்கும் எழுப்பி முடிக்கணும். பேஸ்மெண்ட்டு முடித்ததுக்கப்புறம் பேங்க் இன்ஜினியர்ஸ் வந்து எவாலுவேட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அவங்க சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை வச்சு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும், I mean ground floor roof வரைக்கும் முடிச்சிடலாம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் சென்ட்ரிங் முடித்ததுக்கப்புறம் திருப்பி இன்ஜினியர்ஸ் வருவாங்க. அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு அவங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் ப்ரொசீஜர்ஸ் படி எல்லாம் அளந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட்டை அடுத்த பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே அவங்க இன்ஜினியர்ஸ் வந்து ஃபோட்டோஸ் எடுத்து எவாலுவேட் பண்ணி அதுக்கடுத்து தான் உங்களுக்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு மட்டும்தான் நம்ம இனிஷியலாக நம்ம பணம் கட்ட வேண்டியது, பணம் போட்டு நம்ம பேஸ்மெண்ட் வரைக்கும் பண்ண வேண்டியது. அதுக்கடுத்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பேங்க்லேருந்து ஃபாலோ பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் தான் ப்ரொசீஜர்ஸ், இனிஷியல் ப்ரொசீஜர்ஸ் வீடு கட்டுறதுக்கு. ஸோ இப்போ வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா என்னென்ன கவர் ஆகும் கன்ஸ்ட்ரக்ஷன்? இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனில் கவர் ஆகாததை பற்றி பேசிட்டோம். கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன கவர் ஆகும், அதுக்குண்டான காஸ்ட் என்னென்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் காஸ்ட். ஸோ பேஸ்மெண்ட்டு நிறைய பேர் மூணு அடி மூன்று அடி போடுறாங்க. பட் ஜென்யூன் பில்டர்ஸில் அஞ்சு அடிக்கு குறையாமல் போடுவோம். எர்த் பீம்லேருந்து பேஸ்மெண்ட் மட்டும் அஞ்சு அடி. அதே மாதிரி தரைக்குமே நம்ம ஜென்யூன் பில்டர்ஸோட மற்ற ப்ராஜெக்ட்ஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், பேஸ்மெண்ட்டுக்குமே நம்ம கம்பி கட்டி தான் காங்க்ரீட் போடுறோம். ரூஃப் காங்க்ரீட் மாதிரி நூறு வருஷம் ஆனாலும் தளம் இறங்காது. அதுக்கடுத்து பேஸ்மெண்ட் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸ் தான் போதும், அது நல்லாயிருக்கும், கரையான் அரிக்காது. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே கைப்பிடி செவர் வரைக்குமே நம்ம முக்கால் அடி செவர் தான். தாய் செவர் ஃபுல்லாக முக்கால் அடி செவர். ஒயர் கட் சேம்பர் பிரிக் தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாமே காங்க்ரீட்டாக இருக்கட்டும், கட்டு வேலையாக இருக்கட்டும், பூச்சு வேலையாக இருக்கட்டும், எல்லாமே அல்ட்ராடெக் சிமெண்ட். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற cables Finolex gold cables, Legrand switches, Asian premium paints, வெளியில் ஃபுல்லாக ஏஷியனில் ஆபெக்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நல்ல பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் பண்ணுறோம். ஸோ பேசிக் Civil Work அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி பேஸ்மெண்ட்டு, நம்ம எத்தனை சரடி கட்ட போகிறோமோ அதுக்குண்டான கட்டு வேலை, பூச்சு வேலை, பட்டி பார்க்குறது, பெயிண்ட் அடிக்கிறது, சீலிங் அடிக்கிறது, லைட்டு, ஃபேனு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிவில் ஒர்க்கில் வந்துடும். இந்த பேசிக் ஒர்க் பண்ணுறதுக்கு per square feet minimum two thousand seven hundred ஆயிரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேயுமே தலைவாசல் மட்டும் தேக்கு, மற்ற ஜன்னல் எல்லாமே கோங்கு, பெட்ரூம் டோர்ஸ் ஃபுல்லாமே W P C, I mean sorry bathroom doors ஃபுல்லாமே டபிள்யூபிசி. இது போட்டு ஹாலுக்கு மட்டும் ஃபால் சீலிங் போடுறதுன்னா த்ரீ தௌசண்ட் வந்துடும் உங்களுக்கு. இப்போ எனக்கு ஃபர்னிச்சர்ஸ் வேண்டும், தேக்கு ஃபுல்லாமே தேக்கு போட்டுருங்க. எல்லா வார்ட்ரோப்ஸும் எல்லா பெட்ரூம்ஸ்க்கும் வார்ட்ரோப்ஸ் வேணும், மாடலர் கிச்சன் வேணும், ஆர்ஓ சிம்னி வேணும், false ceiling, toilet bathroom and car பார்க்கிங்கை தவிர்த்து மற்ற எல்லாத்துக்கும் ஃபால் சீலிங் போட்டுருங்க அப்படின்னு எல்லாமே ஆட் டு இசட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா three thousand five hundred minimum வந்துடும். ஸோ ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு காஸ்ட் ஆகும் நம்ம Genuine Builders நிறுவனத்தில். Civil Work எல்லாமே ஒன்று தான். நம்ம இன்டீரியர்ஸு, நம்ம சூஸ் பண்ணுற இந்த ஜன்னல் நிலை, இந்த ஐட்டங்கள், false ceiling, cupboard, modular kitchen, இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் ஐட்டம்ஸ் மட்டும்தான் ப்ரைஸ் டிஃபர் ஆகுமே ஒழிய நம்ம Genuine Builders நிறுவனத்தில் சிவில் ஒர்க்குக்கு எப்போவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதில் எந்த காம்ப்ரமைஸ் கிடையாது. அது ஆயிரம் சதுரடி வீடாக இருந்தாலும் சரி, ஐயாயிரம் சதுரடி வீடாக இருந்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்னாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர்னாலும் சரி, அது என்ன கட்டடம்னாலும் சரி, Genuine Builders நிறுவனத்தில் வாஸ்து பண்ணி பூஜை போட்டோம்னா சிவிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் பூசி பெயிண்ட் அடித்து கபோர்டு ஒர்க்லாம் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உள்ளே என்ன மாற்றம் பண்ணணும்னா இடிக்க முடியாது, உடைக்க முடியாது. அதனால் சிவிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் ஜென்ரலாக. இது வந்து basic motto and vision of Genuine Builders, no compromise in civil work. அதே மாதிரி எலிவேஷனுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். த்ரீ டி எலிவேஷன். ஸோ வீடு வந்து எப்படி வரப்போகுது, வெளித்தோற்றம் எப்படி இருக்கும்னு முன்னாடியே பிளான் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எலிவேஷன் ஒர்க்கும் பண்ணுவோம். உள்ளேயுமே உங்களுக்கு ஃப்ளோர் பிளான்லாம் முன்னாடியே கொடுத்துருவோம். Room size, hall size, bedroom, தலைவாசல் எப்படி வருது, எங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி இன்டீரியர் டிசைனுமே உங்களுக்கு ஷோகேஸ் எங்கே வந்துடும், டிவி மவுண்ட் எப்படி வரும், வார்ட்ரோப்ஸ் எப்படி வரும், மாடலர் கிச்சன் எப்படி வந்துடும், இந்த டயக்ராம்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். It will be pre planned pre planned and well planned. So அது பேப்பர் ஒர்க்லாம் முடிச்சுன்னா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கோம். அப்படின்னா நம்ம சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும் கிடையாது, எலிவேஷனுக்கு கிடையாது, ஒவ்வொரு விஷயத்துலையுமே Genuine Builders நிறுவனத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். டைல்ஸ் செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், பெயிண்ட் கலர் செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மைக்கா செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இன்டீரியருக்கு போடுற கபோர்டு, மாடல் கிச்சன், ஒவ்வொரு விஷயமுமே நம்ம ப்ரீ பிளான்டாக கேல்குலேட் பண்ணி பண்ணுறது. ஸோ உங்களுக்கு இடம் இருக்குது, எங்களுக்கு வீடு கட்டித்தாங்க சார் அப்படின்னா தாராளமாக Genuine Builders பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடம் வாங்கி கட்டித்தரதுனாலும் பண்ணுறோம். லோன் போட்டு பண்ணி தந்துடலாம். உங்கள் எல்லாராலையும் இப்போ வந்து கையில் பணத்தை வச்சுக்கிட்டு கட்ட முடியாது. இப்போ இருக்கிற விலைவாசிக்கு லோன் போட்டு தான் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த லோனையுமே முன்னணி தனியார் நிறுவனங்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட நேஷ்னலைஸ்ட் பேங்க்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம லோன் பண்ணுறோம். நம்ம ஜென்யூன் பில்டர்ஸ்க்கு எல்லா பேங்க்லேயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டு ரேட்டில் எவ்வளோ சீக்கிரம் லோன் வாங்கி தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கி தந்துடுவோம். ஸோ உங்களுக்கு வீடு கட்டணுன்ற ஆசை இருக்குது, யாரை வச்சு கட்டுறதுன்னு தெரியல அப்படின்னா தாராளமாக எங்களை அணுகுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் ஆத்ம திருப்தியாக கட்டித்தரோம். மூணு தலைமுறைக்கும் நல்லா இருக்கலாம். இந்த வீடியோவை பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் தகவலுக்கு Genuine Builders நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.